அனைவருக்கும் வணக்கம். பைரவமூர்த்திக்கான பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், பைரவமூர்த்தியின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கால பைரவமூர்த்தியே உந்தன் கனிவால் பொங்கிடும் கீர்த்தியே. கால பைரவமூர்த்தியே உந்தன் கனிவால் பொங்கிடும் கீர்த்தியே. கால பைரவமூர்த்தியே ஞாலத்தை உயர்த்திடுவாய், எமக்கு ஞானத்தை உணர்த்திடுவாய். ஞாலத்தை உயர்த்திடுவாய், எமக்கு ஞானத்தை உணர்த்திடுவாய், ஞானத்தை உணர்த்திடுவாய். கால பைரவமூர்த்தியே உந்தன் கனிவால் பொங்கிடும் கீர்த்தியே. ஆலயத்தை நாடிடுவோம், உனக்கு அழகு பூச்சரம் சூடிடுவோம். ஆலயத்தை நாடிடுவோம், உனக்கு அழகு பூச்சரம் சூடிடுவோம். காலடியில் கூடிடுவோம், காலடியில் கூடிடுவோம், போற்றி கானங்களை பாடிடுவோம், கானங்களை பாடிடுவோம். காலடியில் கூடிடுவோம், போற்றி கானங்களை பாடிடுவோம், கானங்களை பாடிடுவோம். கால பைரவமூர்த்தியே உந்தன் கனிவால் பொங்கிடும் கீர்த்தியே. பாலபிஷேகம் பண்ணுவோம், உன்னை பகலும் இரவும் எண்ணுவோம். பாலபிஷேகம் பண்ணுவோம், உன்னை பகலும் இரவும் எண்ணுவோம். சூளம் ஏந்தும் உன்னால் மின்னுவோம், திரிசூலம் ஏந்தும் உன்னால் மின்னுவோம். நீ சுரக்கும் அமுதை உண்ணுவோம், நீ சுரக்கும் அமுதை உண்ணுவோம். கால பைரவமூர்த்தியே உந்தன் கனிவால் பொங்கிடும் கீர்த்தியே.
நீலமேகம் திரண்டு மழை பொழிந்திடும், உன்னால் நிலத்தில் நன்கு தாவரங்கள் விளைந்திடும். நீலமேகம் திரண்டு மழை பொழிந்திடும், உன்னால் நிலத்தில் நன்கு தாவரங்கள் விளைந்திடும். சீலனுன்னால் சிரமமெல்லாம் தொலைந்திடும், சீலனுன்னால் சிரமமெல்லாம் தொலைந்திடும். எங்கள் சிந்தையெல்லாம் உன் தயவால் குளிர்ந்திடும், எங்கள் சிந்தையெல்லாம் உன் தயவால் குளிர்ந்திடும், எங்கள் சிந்தையெல்லாம் உன் தயவால் குளிர்ந்திடும். கால பைரவ மூர்த்தியே உந்தன் கனிவால் பொங்கும் கீர்த்தியே. கால பைரவ மூர்த்தியே உந்தன் கனிவால் பொங்கும் கீர்த்தியே. ஞாலத்தை உயர்த்திடுவாய், எமக்கு ஞானத்தை உணர்த்திடுவாய். ஞாலத்தை உயர்த்திடுவாய், எமக்கு ஞானத்தை உணர்த்திடுவாய். கால பைரவ மூர்த்தியே உந்தன் கனிவால் பொங்கும் கீர்த்தியே, உந்தன் கனிவால் பொங்கும் கீர்த்தியே. நன்றி, வணக்கம்.